அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள். அந்த பழமொழிகள் எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா இந்த பழமொழி வாயிலாக கொடுத்திருக்காங்க. அதனால தான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுட்டு பயன்படுத்துறது வந்து கூடுதல் சிறப்பா இருக்கும். ஏன்னா நம்ம பழமொழிகளை வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு மத்தவங்க மேல அதை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு கூடுதல் கஷ்டத்தை தந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நம்ம நிறைய பதிவுகள் வந்து நம்ம போட்டிருக்கோம். உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம். அது மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுடைய டெய்லி லைஃப்ல வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கொஞ்சம் விஷயங்கள் நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அந்த மறந்த விஷயங்களை வந்து ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய வகையிலையும் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அது ஒரு சொல்லித்தர மாதிரியும் ஒரு பதிவுகள் தான் நம்ம இப்போ போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய ALLISWELL சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து, அதாவது முன்னோர்கள் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் நம்ம அடிக்கடி வந்து சொல்லுவாங்க நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்கெல்லாம், அதாவது வடக்கு திசையில வந்து தலை வச்சு படுக்கக்கூடாது, வடக்கு திசையை பார்த்து தலை வச்சு படுக்காத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இது வந்து எதுக்கு சொன்னாங்க? அதை நம்மளுடைய உணவு வந்து எந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி நம்ம வந்து தூங்கக்கூடியதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய உணவு, உறக்கம் ரெண்டுமே வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி இருந்தால் தான், அதை பொறுத்து தான் நம்மளுடைய ஹெல்த்தே இருக்குது. நம்மளுடைய உடல் மொத்த ஆரோக்கியமுமே இதை ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஆனால் இன்றைய வாழ்க்கை சூழலில் அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி நம்ம அந்த லைஃபுக்கு வந்து நம்ம கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில சாப்பிடக்கூடிய நேரத்தில் தூங்குறோம், தூங்குற நேரத்தில் சாப்பிட்றோம். ஸோ அந்த சைக்கிளே வந்து மாறுறதுனால தான் நிறைய நோய் பாதிப்புகள், அதாவது நிறைய நோய் தொற்றுக்கு நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழலுக்கு அதுதான் ஒரு முக்கியமான காரணம். அப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா நம்ம எத்தனை ஒரு வாஸ்து சாஸ்திரப்படி இது இங்கே இருக்கா அது அங்கே இருக்கான்னு சொல்லி ஒவ்வொரு ரூமையும் நம்ம பார்த்து பார்த்து இது பண்ணுறோம். பூஜை ரூம் இங்கே இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து டைனிங் ஹால் படி இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் சில விஷயங்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு அறிவியல், ஆன்மீகம் அவங்க சார்ந்து தான் சொல்லியிருப்பாங்க. மேக்சிமம் வந்து ஆன்மீகத்தை பேஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்ம அப்போ தானே ஃபாலோ பண்ணுவோம், அப்போதானே அது உள்ள என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுலேயும் வந்து அறிவியல் காரணமும் இருக்குது, ஆன்மீகமும் இருக்குது. யூஸ்வலாகவே நம்ம வந்து இந்த வடக்கு திசை அப்படிங்கிறதுக்கு வந்து ஆன்மீகத்தில் நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. என்னென்னா சிவன் இருக்கக்கூடிய அந்த கைலாயமே வந்து வடக்கு திசையில தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லை, அந்த காலத்துலலாம் மன்னர்கள் வந்து ஏதாவது ஒரு போரில் வந்து தோத்துட்டாங்க, இல்ல அவங்களுக்கு வந்து சில அவமானங்கள் வந்து ஏதாவது மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு அவமானங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அவங்க வந்து அந்த வடக்கு திசை பார்த்து உட்காந்து, அதாவது சாப்பிட மாட்டாங்களாம். அதாவது உண்ணா நோன்பு இருந்து உயிரை விட்டுருக்காங்க. ஸோ அந்த வடக்கு திசை அப்படிங்கிறது வந்து ஆன்மீகத்துல ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. ஏன்னா அது வழிபாட்டுக்குரிய ஒரு இடமாகவும் இருக்கு. அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து பணம் வேணும், நாங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு குபேரரை வழிபடுறோம் இல்லையா? ஸோ அவருக்குரிய திசையாகவும் இது இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு வழிபாட்டுக்கு உண்டான ஒரு திசையாக இது இருக்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆன்மீகத்துல அது இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம வடக்க பார்த்து தலை வச்சு படுத்தோம் அப்படின்னா தெற்க பார்த்து கால் நீட்டுவோம் இல்லையா? தெற்கு திசை பார்த்து. அப்ப தெற்கு திசை வந்து யமனுக்குரிய திசை, அதனால அவரை அவமதிக்கிற மாதிரி ஆகும் அப்படின்னு ஆன்மீகத்துல வந்து ஒரு தகவல் இருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம முன்னோர்கள் வந்து இதை சொல்லியிருக்காங்க, ஆன்மீகத்துல சொன்ன விஷயம். இதையும் தாண்டி நம்ம வந்து இந்த வடக்கு திசை அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை நம்ம வீட்டுல வந்து சொல்லியிருப்பாங்க நம்ம வீட்டுல பெரியவங்கெல்லாம். என்னன்னா, விநாயகருக்கு வந்து தலை எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கதை வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஆனைமுகன், ஆனை தலை வந்து அவருக்கு எப்படி உருவாச்சு அப்படின்னு. அது வந்து ஒரு நல்லா இருக்கும். ஒரு சிம்பிளா அதுல இருந்து நான் ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா டைம் வந்து கம்மியா இருக்கு இல்லையா? ஸோ என்னன்னா, இப்போ பார்வதி தேவி வந்து அவங்க வந்து குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு காவலா இருக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த சந்தனத்தை, அவங்க குளிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த சந்தனத்துல வந்து ஒரு உருவம் பதிச்சு உருவம் பிடிச்சி வச்சாங்க. அதுக்கு வந்து அவங்களுடைய சக்தியால வந்து அதுக்கு உயிர் கொடுத்து அது ஒரு பிள்ளையாக உருவாக்கி அது காவலுக்கு வச்சுட்டு போனாங்க. அப்புறம் சிவன் வந்து யாரும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லிட்டு போனதாகவும், அதே மாதிரி சிவன் வந்து வரும்போது அதை வந்து உள்ள அனுமதிக்காததுனால, அந்த குழந்தை உள்ள அனுமதிக்காததுனால அந்த தலையை வந்து அவரு எடுத்துட்டாரு. அப்போ வந்து பார்வதி தேவி வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தன்னுடைய பிள்ளைக்கு வந்து அந்த தலை இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து ஒரு காளி உருவமாக, அதாவது காளி அவதாரம் மாதிரி எடுத்து இந்த மூன்று உலகத்திலையுமே தன்னோட கண்ணுல பட்ட எல்லாத்தையுமே வந்து அவங்க அழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் தேவர்கள் பயந்து போய் திரும்பவும் வந்து சிவன் கிட்ட முறையிட்டதுனால இந்த கோபத்தை தணிக்கக்கூடிய வகையில சிவகணங்களை அனுப்பி, அதாவது வடக்கு திசையிலிருந்து வரக்கூடிய ஜீவராசிகள் முதல்ல நீங்க உங்க கண்ணுல படக்கூடிய ஜீவராசியோட ஒரு தலையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போதுதான் முதல்ல அவங்க பார்த்த அந்த ஆணை உருவம், அதாவது ஆணையோட தலையை எடுத்துட்டு வந்து அவருக்கு வந்து வச்சாங்க. அதுதான் அந்த ஆனைமுகன், கணங்களின் அதிபதியாக கணபதியாக நம்ம வழிபடக்கூடிய அந்த விநாயகர். இது வந்து முன்னோர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஆன்மீகத்திலிருந்து இது ஒரு சின்ன கதை. ஸோ இது அப்போ அந்த வடக்கு திசைக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதுக்கு வந்து அறிவியல் காரணம் என்ன இருக்கு? ஏன்னா ஆன்மீகத்தை சொன்னாதான் நம்ம அது உள்ள போவோம் இல்லையா? ஸோ இதுக்கு அறிவியல் காரணமும் இருக்கு. ஏன்னா அந்த அறிவியல் காரணம் தெரியாத காலத்துல ஆன்மீகத்தை நமக்கு உள்ள கொண்டு வந்து நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அறிவியல் காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அதாவது இந்த காந்தத்தன்மை இருக்கு இல்லையா, அதோட சக்தி, அந்த காந்தத்தன்மை, அதோடைய அந்த அதிர்வு, அதனுடைய பவர் வந்து இந்த வடக்கு திசையில தான் வந்து அதிகமாக இருக்கும்.
அப்போ அந்த திசையில நம்ம வந்து நம்மளுடைய தலை வச்சு படுக்கும்போது நமக்கு வந்து என்ன ஆகுது? நமக்கு மூளை தானே நம்ம இம்பார்ட்டனே, அதுதானே, அதோட செயலில் தானே எல்லாமே இருக்கு. ஸோ அந்த மூளை சம்பந்தமான பாதிப்புகள், நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் வந்து அதிகமாக நமக்கு வரும். நம்மளுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அப்படிங்கிறதுக்காக தான் காந்தத்தன்மை, அதாவது இந்த திசை காட்டும் கருவி நம்ம காம்பஸ் இருக்குல்ல, அதுல கூட அந்த நீடில்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு திசை பார்த்து, அந்த வடக்கு தெற்கு அப்படிதான் நிற்கும். ஆனால் வடக்கு திசை பார்த்து காட்டுறதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த வடக்கு திசை அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த காரணத்தை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க, அறிவியல் காரணத்தை. ஸோ அதில் வந்து அந்த காந்தத்தன்மை அதனுடைய அந்த அதிகமாக இருக்கிறதுனால, அதனுடைய அதிர்வு, அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த திசையில படுக்கும்போது நம்மளுடைய அந்த மூளை சம்பந்தமான பிரச்சனைகளோ நரம்பு மண்டலமோ பாதிக்கப்படும். அது ஒட்டுமொத்த நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் வந்து ஒரு பாதிப்புக்குள்ளாக்கிரும். அப்படிங்கிறதுக்காக தான் இது தெரியாத ஒரு காலத்திலேயே முன்னோர்கள் இது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது தவிர மற்ற திசைகளில் வந்து படுக்கிறதுக்கு வேற ஒன்றும் பெருசாக வந்து சொல்லலை. இந்த ஒரு காரணங்கள் இதை தான் வந்து முன்னோர்கள் சொன்ன ஒரு முக்கியமான பதிவு. ஸோ எதை சொன்னாலும் இந்த மாதிரி நம்ம விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம இன்னைக்கு தூங்குறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இதுல நான் வந்து வந்து படுத்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கு. நான் திசையெல்லாம் பார்த்துட்டு நான் தூங்குறது இல்லை, நான் பாட்டில் வந்து கண்டமானிக்கு எங்கனாலும் படுத்து தூங்குனா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறவங்க இனிமேலாவது இந்த முன்னோர்கள் சொன்ன ஒரு சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்ப்போமே, என்ன அதுல ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு பழமொழியாக இருந்தாலும் சரி, இல்லை நிறைய நல்ல யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் எல்லாமே நம்மளுடைய ALLISWELL சேனல்ல தொடர்ந்து வரும். ஸோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.